அடுத்ததாக மாவட்ட செய்தி தொடர்பாளர் பங்கநாடு சிவா அவர்கள்.
தமிழர்களாக கூடியிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வக்ஃபு வாரிய சட்டம், அதாவது என்னன்னா, நம்ம வீட்டுல அப்பா வந்து யாரா இருக்கணும்? நமக்கு தகப்பன் வந்து நம்மளை பெத்தவனா தான் இருக்கணும். அதே மாதிரி அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு தானமாக வழங்கப்பட்டது. அது வந்து என்னுடைய இஸ்லாமிய உறவுகளுக்கு வழங்கப்பட்ட சொத்து. அதுக்கு அப்பா வந்து யாரா இருக்கணும்னா அவங்க தான் அப்பனா இருக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த திருத்தத்துல மாநில தலைவரா ஒரு இஸ்லாமியர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. எப்படி தன்னுடைய குடும்பத்திற்கு தன் தகப்பன் வந்து அப்பனா இருக்கும் பொழுது அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்குமோ, அதே போல தன்னுடைய இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தின் மூலமாக ஏற்கனவே இந்த சொத்துக்களை நிர்வகிக்கும் எனது இஸ்லாமிய உறவுகளான தந்தைகள் தான் அந்த சொத்தை வந்து சிறப்பாக பாதுகாப்பாக கொண்டு போவாங்க. நீ வந்து இன்னொருத்தனை கொண்டாந்து விடுற. இப்ப இதே இந்து சமய அறநிலையத்துறையில நீ பண்ண முடியுமா? இந்து சமய அறநிலையத்துறையில கொண்டாந்து என்னுடைய இஸ்லாமிய சொந்தத்தை தலைவனாக நீ நிறுத்துவாயா? அதற்கான பதிலை சொல்லிவிட்டு இந்த சட்டத்தை வந்து நீ வந்து இயற்றிருக்கணும். நீ வந்து கண்ணை மூடிக்கிட்ட சொத்தை புடுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து பண்ற. எப்படின்னா, இவங்களுக்கு சொத்து வந்து, அதாவது ஒருத்தன் அழிக்கணும்னு வச்சீங்கன்னா அவனை பொருளாதார ரீதியா முதல்ல வந்து அழிக்கணும், அவனோட நிலத்தை முதல்ல புடுங்கணும். எப்படி வந்து நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளான சொந்தங்களை இலங்கையில வந்து எப்படி நிலத்தை புடுங்கி அடிச்சானோ அதே மாதிரி இவங்களை நிலத்தை புடுங்கிட்டோம்னா இவங்களை அழிச்சிடலாம். இவங்களுக்கு இந்தியாவிலே மூணாவது அதிக பெரும்பான்மையான நிலங்கள் இருக்கு, அதை வந்து எப்படியாவது கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த மத்திய அரசோட முழு நோக்கமும். இதை இதனால அவங்களுக்கு என்ன வரப்போகுது? ஏன் என் குடும்பத்துல பிரச்சனை நாங்க சரி பண்ணிக்கிறோம்டா, என் குடும்பத்துல பிரச்சனை எங்க அப்பன் கேள்வி கேட்பான், இதுல ஊழல் நடக்குது, இதை வந்து அதை பண்றாங்க இதை பண்றாங்க, நாங்க சரி பண்ணிக்கிறோம்டா, எங்க குடும்ப பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுக்கு வர மூக்க நுழைக்கிற? ஓ இந்து சமய ஒரு அறநிலையத்துறையில வந்து நாங்க வந்து யாராவது தலைவரா இருக்கணும்னு வந்து கேட்டோமா? இல்ல இல்ல, நீ உன்னுடைய வேலையை நீ செய், என்னுடைய வேலையை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நான் திரும்பவும் சொல்கிறேன், எங்க அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் ஏற்கனவே நீங்கள் பிடுங்கி வைத்திருக்கின்ற பிடித்து வைத்திருக்கின்ற அரசால் அங்கே அபகரிக்கப்பட்டிருக்க சொத்துக்களை திரும்ப வாங்கி எங்க இஸ்லாமிய உறவுகளுக்கு திரும்ப தருவோமே ஒழிய இந்த மாதிரி உருப்படாத சட்டத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்த மக்களையும் மண்ணையும் இன்னும் வந்து ஏமாத்தி திரிகிற திராவிட நாய்கள் மாதிரி நீங்களும் கொண்டு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதற்கு ஒருபோதும் நாங்கள் விட மாட்டோம். உடனே வந்து இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து மத்திய அரசு வந்து திரும்ப பெறணும், திரும்ப பெறணும். அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை தான் வந்து தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு நமக்கு மாவட்ட வாரியா நம்ம வந்து நம்ம மாநில உறவுகள் அந்த மாநிலத்தில் உள்ள அனைத்து நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொல்றேன், ஆனா உன்னா பிஜேபியோட பி டீம், பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட படம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாற்பது எம்பி அதுக்கு அனுப்பி விட்டோம், நாற்பது அனுப்பி விட்டோம். நாற்பது எம்பி என்ன செய்றீங்க அங்க போய்? நாற்பது எம்பியும் போய் அதாவது எப்படின்னா அடிக்கிற மாதிரியே கையை வாங்குவாங்க. யாரு? இந்த திமுக காரங்க, அதிமுக காரங்க அடிக்கிற மாதிரியே கையை வாங்குவாங்க. அதாவது உங்களுக்கு அப்படியே பாதுகாப்பா இருக்கிற மாதிரியே கிட்ட போய் கை தட்டிடுவான். அடிக்க மாட்டான். அந்த கை தட்டுற சவுண்ட் வச்சுட்டு ஆஹா நமக்காக சவுண்ட் வருது, அப்ப நமக்காக நிக்கிறாங்க கூட அப்படின்னு. ஒண்ணும் கிடையாது, ஒரு மண்ணு கிடையாது. இது வரைக்கும் எதுக்காக நமக்கு நின்று இருக்கான்? கச்சதீவை சைலண்டா தாராவாரத்தை கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துட்டான். யாராவது ஏதாவது பண்ணமா? ஏதாவது முன்னா ஒண்ணும் இல்லை. அடுத்து என்ன பண்றான்? முல்லை பெரியாறு அதுலயும் காவிரியில இடையில நடந்துட்டு இருக்க கேஸை போய் வாபஸ் வாங்கினாரு கருணாநிதி. இவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க நமக்கு. கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. உங்கள்கிட்ட நல்லா புரிஞ்சுக்குங்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக தான் நான் இன்னும் கத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க தான் வந்து அவங்கள ஒரு ஒரு தடவையா ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவன் ஒவ்வொரு வாட்டியும் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்டேஜ் ஜெயிக்கிறதுக்கு காரணம் நீங்க போடுற ஒரு ஓட்டு தான். ஆனா அவன் உங்களுக்கு என்ன செஞ்சான்னா ஒன்னும் செய்யல. நோன்புக்கு மட்டும் வந்து ஒரு குல்லா மாட்டிக்குவான், அவ்வளவுதான் பண்ணுவான். இவங்க குல்லா போடதான் லாயக்கு. யாரு? இஸ்லாமிய சகோதரர்களை சொல்லவில்லை, கூட நின்று குளிப்பறிக்கிற இந்த திராவிட கட்சிகளை சொல்கிறேன். அவர்கள் ஒருபோதும் உங்களுக்கான உரிமைக்காக உரிமைக்காக குரல் கொடுக்க மாட்டார்கள். உங்களுக்காக என்றும் களத்தில் நின்று போராடுகின்ற ஒரே தலைவன், கொள்கை தலைவன் எங்கள் அண்ணன் சீமான். யாருடனும் கூட்டணிக்கு விலை போகாமல் பிஜேபியை சரிசமமாக பிஜேபியை திராவிட கட்சிகளுக்கு இணையாக எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி சீமான் என்னும் ஒரே ஒரு சக்தி தான். இன்று வரை இன்று வரை இருபத்தஞ்சு வேட்பாளர் அறிவிச்சிட்டோம். எந்த கட்சியோட கூட்டணி கிடையாது சொல்லிட்டோம். இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கான் பிஜேபியோட கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி வைக்க போறோம். எதுக்குடா வேட்பாளர் அறிவிக்கணும்? பைத்தியக்காரனா நீங்களா? அதான் ஒரு அறிவு கிடையாது நமக்கு. இப்படியே சொல்லிட்டீங்க. ஆரம்பிச்சதுல இருந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி வளர்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அடிச்சு நாலரை அடிச்சு அஞ்சரை அடிச்சு ஏழரை அடிச்சு இப்படி ஆட்சி. நீங்க இந்த மாதிரி சட்டத்தெல்லாம் கொண்டு வரும் பொழுது இந்த நாற்பது எம்பி மாதிரி நாட்கோடிக்கிறதுக்கு போக மாட்டோம். ஒரு வார்த்தை பேசினா இடி மாதிரி இருக்கும். ஒரு சட்டமா எங்களை மீறி உள்ள இங்க தமிழ்நாட்டுல நுழைய முடியாது. திரும்பவும் சொல்றேன், இஸ்லாமிய உறவுகள் பாதுகாப்பாக வாழணும்னா நீங்க எங்களுடைய கருத்தை வலுப்படுத்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. அண்ணன் வந்து கூட நிப்பாரு, கழுத்தறுக்க மாட்டாரு. திரும்பவும் சொல்றேன், அண்ணன் உங்களுக்காக கூட நிப்பாரு, குரல் கொடுப்பாரு, கழுத்தறுக்க மாட்டாரு. என்னையா இருக்கட்டும், எந்த போராட்டமா இருக்கட்டும், முன்னாடி நின்னதே நாங்க தான். இன்னைக்கும் எல்லா தொகுதியிலையும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்களாம் கண்டுக்காம கண்டுக்காம மாத்தி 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 இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க. அதை முதல்ல மாத்துங்க. திரும்பவும் சொல்றேன், அடிக்கிற மாதிரி கையை ஓங்குவான், அடிக்க மாட்டான், கை தட்டிட்டு போயிடுவான், எல்லா சட்டத்தையும் உள்ள விட்டுருவான். உங்களுடைய சொத்தை பிடுங்கி விட்டால், நிலத்தை பிடுங்கி விட்டால் நீ உரிமை இல்லாதவனாக மாறுவாய். அதுக்குதான் ஐடியா ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கான். மொத்த சொத்து மூணாவது பெரிய சொத்தா இருக்கு, புடுங்கி எரிஞ்சிடணும், ஒண்ணு இல்லாம ஆக்கிடணும். ஏற்கனவே சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி அப்படியே சொல்லிட்டு இருக்கான், பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கான். நீங்கள் சிறுபான்மை இல்லை, ஒருபோதும் நீங்கள் சிறுபான்மை இல்லை. இந்த தமிழ் தேசத்தை ஆளப்போறவனை நிர்ணயிக்கக்கூடிய பெரும்பான்மை நீங்கள்தான் என்பதை கூறி வக்ஃப் வாரிய சட்டத்தை உடனே, சட்ட திருத்தத்தை உடனே திரும்ப பெற கோரி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாம் தமிழர்.